ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. கண்டிப்பாக எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன டிஷ் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட் கத்திரிக்காய் தாங்க. இந்த ஸ்வீட் கத்திரிக்காய் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நேற்று நம்மளோட ஒரு அருமையான ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு. இப்போ தாம்மா நான் இதை புது விதமாக பார்க்குறேன். இப்போ நார்மலாக நம்ம பிரியாணிக்கெலாம் வந்து கத்திரிக்காய் பச்சடிக்காய் ரைத்தா தருவாங்க, ஓகே தான். பட் ஸ்வீட் கத்திரிக்காய் நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த அண்ணனுக்காக இந்த வீடியோ நிறைய உறவுகளும் கேட்டிருந்தாங்க. ஸோ நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க வீடியோவில் பார்க்கும்போது. வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு 4 தக்காளி, ஒரு 5 மாதிரி ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ப்ளூ கத்திரிக்காய் தான். ஸோ அதை நல்லா அலசி க்ளீன் பண்ணி அதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளி வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். தாளிப்புக்கு இதெல்லாம் வச்சுருக்கேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஆஸ் யூஷுவல். இதுக்கும் முந்திரி வச்சுருக்கேன் நான். சூப்பராக நம்ம தக்காளியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொர கொரன்னு தாங்க அரைக்கணும், மைய அரைக்கக்கூடாது. அரைச்சிக்கிட்டு வந்தோன்னே இதெல்லாம் தாங்க தாளிப்புக்கு வச்சுருக்கேன். கடுகு, சீரகம், உளுந்து, சோம்பு, கருவேப்பிலை, கண்டிப்பாக மிளகு போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுலேயும் முந்திரி வந்து கொஞ்சம் தூள் தூளாக போட்டிங்க அப்படின்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை தான் தாளிப்புக்கு வச்சுருக்கோம். கத்திரிக்காவும் நல்லா சூப்பராக குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு சிலர் நீட் நீட் நீட்டாக நம்ம வந்து கத்திரிக்காய் பச்சடிக்கு கட் பண்ணுவோம் இல்லையா, நீட் நீட் நீட்டாக அந்த மாதிரியும் போடலாம். நான் வந்து இப்படி தான் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 ஸ்பூன் வந்து டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க இந்த கத்திரிக்காய் பச்சடிக்கு தேவையான பொருட்கள். இதுக்கு கத்திரிக்காய்க்கு வந்து சர்க்கரை ஆப்ஷனல், நான் சர்க்கரை சாப்பிட மாட்டேன் அப்படின்றவங்க நாட்டு சர்க்கரை இல்லை நார்மல் வெல்லம் இதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. சரி வாங்க நம்ம செய்கிறதுக்கு போகலாம். முதல்ல ஒரு பேன் வச்சுக்கிட்டேங்க, ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேங்க. ஃபார்ச்சூன் நம்ம நார்மலாக சமையலுக்கு தேவையான எண்ணெய், கடலை எண்ணெய், அதுக்கப்புறமா வந்து நல்லெண்ணெய், இது மூணுத்தையும் வந்து ஆட் பண்ணி தாங்க வச்சுருக்கேன். நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு இருக்க முடியாதுன்ட்டு ஒரு ஆஃப் பாட்டிலில் அது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நமக்கு தேவையான ஆயிலை போட்டுக்கிட்டோம். போட்டுக்கிட்டு இப்போ நம்ம தாளிப்புக்கு வச்சுருந்தோம் இல்லைங்களா, கடுகு, ஜீரகம், சோம்பு, இது எல்லாமே அதில் ஒன்றாவே ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ஃப்ரை ஒரு கொஞ்சமாக வறுத்து விட்டுக்கலாங்க. சூப்பராக இந்த கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிய வந்துருங்க உங்களுக்கு. சோம்பு இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியம்ங்க சோம்பெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா. ஸோ மறக்காமல் உங்களோட தாளிப்பில் 2 சோம்பு சேர்த்துக்குங்க கண்டிப்பாக. இப்போது நம்ம சூப்பராக இதில் ஆட் பண்ணியாச்சு. முந்திரியும் ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அடுத்தது என்னங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாங்க. பொடியாக நறுக்குன்னு வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். பட் நம்ம அதை ஆட் பண்ணலை. ஸோ அடுத்தது தாளிப்பு முடித்த உடனே என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த நறுக்கி வச்சுருந்த அந்த கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துருங்க. அதனால நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா கத்திரிக்காவை போட்டதும் கலரி விட்டுறலாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூ கத்திரிக்காய் ரொம்பவுமே சூப்பரான கத்திரிக்காய். ஒரு கத்திரிக்காய் டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள்.
இப்போ வந்து கர்ப்பப்பை பிரச்சனை, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி பிரச்சனை இதெல்லாம் இருக்கவங்க தொடர்ந்து இந்த கத்திரிக்காய், ஏதாவது கலர் கத்திரிக்காய், ப்ளூ கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், எந்த கத்திரிக்காய் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலுமே அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த புண்கள், அந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த கட்டிகள், பிரச்சனைகள் சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து நமக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்து அலர்ஜிஸ் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, அவங்க கத்திரிக்காவை அவாய்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கிருச்சு. வதங்கினதும் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிட்டோம். உப்பு மஞ்சத்தூள் ரெண்டுமே ஆட் பண்ணிட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போடக்கூடிய அந்த குழம்பு மிளகாய் தூள், அதுதாங்க ஒரு அரை ஸ்பூன். உப்பு, புளிப்பு, காரம், அறுசுவை மிகுந்த இந்த இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. நல்லா மறக்காமல் நீங்களும் செஞ்சு பார்க்கலாம் உங்கள் வீட்டில். இந்த ஸ்வீட் தக்காளி கத்திரிக்காய் போட்ட தொக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். கத்திரிக்காய் வதங்கினதும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அடுத்தது அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தக்காளி சாறு, அதை இதோட ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டோம் அப்படின்னா எண்ணெய் பிரிஞ்சு அந்த தக்காளியோட கலர் உங்களுக்கு சூப்பராக ஒரு மாதிரி ரெட்டிஷ் வித் ஆரஞ்சோடு உங்களுக்கு வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ குக்கரை நம்ம வந்து இப்போது இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பிளேட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னு இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது கூட தேங்காய் பால் சாதம் ரொம்ப அருமையாக இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.